இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு பயனுள்ள கதை. இந்த கதையை எல்லாருமே முழுசா கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரவி பள்ளிக்கு தயாரான தனது மகள் பயோஜாவை டூ வீலரில் ஏற்றிக்கொண்டான். உயர்தரத்தில் பயின்று கொண்டிருந்த பயோஜா யாரையோ காதலிப்பதாக ரவியின் நண்பன் சொன்னதிலிருந்து ரவி நிம்மதியை இழந்திருந்தான். மனைவி அன்பரசியிடம் இது பற்றி பேச வேண்டும் என்று எண்ணியவன் பின்னர் தனது முடிவை மாற்றிக்கொண்டான். அன்பரசியிடம் சொன்னால் பயோஜாவை அடித்தே கொன்று விடுவாள். வேண்டாம் வேண்டாம், இதை நான் தான் சரி செய்ய வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டாலும் இதனை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திணறினான் ரவி. நேரடியாக மகளிடம் கேட்டால் எப்படியும் கெஞ்சி கூத்தாடி தன்னை சரி செய்து விடுவாள் என்று எண்ணியவன் அமைதியாகவே இன்று டூ வீலரை செலுத்தி கொண்டிருந்தான். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கினால் ஒரு புது மொபைல் போன் வாங்கி தருவதாக கூறினான் ரவி. அதன்படியே அவள் நல்ல மதிப்பெண் பெற்றதால் அவளுக்கு ஒரு மொபைல் போனை ரவி வாங்கி கொடுத்திருந்தான். இந்த மொபைல் போனை அவள் தனது கல்விக்காக பயன்படுத்துவாள் என்று எண்ணி அவளுக்கு ஊக்கம் கொடுத்தது இப்போது வேறு ஒரு பக்க விளைவை கொண்டு வந்து நிறுத்தியதை எண்ணி மனதுக்குள் வருந்தினான் ரவி. ஒரே ஒரு பெண் பிள்ளை என்பதால் அதிக செல்லத்தை ரவி கொடுத்து இருந்ததால் அவளிடம் நேரடியாக கேட்டு அவளின் மனமுடைய வைக்கவும் அவன் விரும்பவில்லை. சற்று கண்டித்தாலும் தற்கொலை அல்லது அவனுடன் ஓடிப்போய் விடுவாளோ என்ற சிந்தனையும் ரவி அவளிடம் இது பற்றி கேட்க விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. இப்படியே விட்டுவிட்டாலும் ஊரே கண்டபடி பேசத் தொடங்கிவிடும், அதன் பிறகு அவமானமாகிவிடும். அதனால் இன்று எப்படியும் அதற்கு ஒரு முடிவு எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான் ரவி. அலைபேசி வாங்கி கொடுத்ததிலிருந்து பயோஜா எப்போதும் அதிலேயே இருக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தாள். அம்மா அன்பரசி கத்தல் மற்றும் திட்டல்களை மீறியும் ஒளித்து வைத்து பார்க்க தொடங்கியிருந்தாள். அதனால் அவ்வப்போது அன்பரசி ரவியிடம் வந்து முறையிட்டு கொண்டிருந்தாள். ரவியும் அவள் படித்த பிள்ளை, எது தப்பு எது சரி என்று எல்லாம் அவளுக்கு தெரியும், சும்மா விடு அவளை என்று மனைவியைத்தான் கண்டித்தான். நாட்கள் நகர்ந்தன. திடீரென்று ஒரு நாள் முறை தவறி வந்த அழைப்பை எடுத்து பேசிய பயோஜா எதிர்முனையில் பேசியவனின் வார்த்தைகளில் கவரப்பட்டாள். சில நிமிடங்களில் அந்த பேச்சு முடிந்திருந்தாலும் அடுத்த நாளும் அவனின் குரலை கேட்க ஆசைப்பட்டாள் பயோஜா. பொறுத்து பொறுத்து பார்த்தவள் அவன் அழைக்காததால் தாய் சந்தைக்கு போயிருந்த சமயத்தில் அவனின் எண்ணிற்கு கால் செய்தாள். முறை தவறிய அழைப்பு என்பதே பெண்களை தங்கள் வலையில் வீழ்த்த ஒரு சில ஆண்கள் செய்யும் யுத்தி என்பதை உணர்ந்திராத பயோஜா அவன் விரித்த வலையில் வீழ்ந்தும் போனாள். தாய் வீட்டில் இல்லாத நேரங்களில் அவனுடன் பேசத் தொடங்கிய பயோஜா இடையிடையே அவனை வெளியில் சந்திக்கவும் செய்தாள். அப்படி ஒரு நாள் சந்தித்த போதுதான் ரவியின் நண்பன் அதனை கண்டு ரவியிடம் இது பற்றி கூறியிருந்தான். அதனால்தான் இன்று தனது மகளுடன் பேசுவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருந்தான் ரவி. என்னப்பா அமைதியா வர்றீங்க என்று கேட்டாள் பயோஜா. நீயும் அமைதியா தானே வர்ற பயோஜா குட்டி இப்படி அமைதியா இருக்க மாட்டாளே, என்னாச்சு என் செல்லத்துக்கு? ஒன்றும் இல்லப்பா, சும்மாதான். அப்ப ஏதோ இருக்கு சொல்லு என்றார் அப்பா. அது வந்துப்பா, நான் ஒன்று சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே, அம்மா கிட்ட சொல்ல பயமா இருக்குப்பா, அதான் உங்ககிட்ட சொல்றேன் என்றாள். சொல்லம்மா, என்ன விஷயம்? அதையும் நான் தான் சொல்லணுமா என்றார் அப்பா. அப்பா என்று அதிர்ச்சியாய் தனது அப்பாவை பார்த்தாள் பயோஜா. எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ ஒருத்தனை விரும்புற, அவ்வளோதானே? அப்பா. அதிர்ச்சி அடையாத பயோஜா, அப்பாவுக்கு எல்லாமே தெரியும். நீ அவனை காதலிக்கிற, அவன் உன்னை காதலிக்கிறானா என்று கேட்டார். ஆமாப்பா, அவன் தான் என்னை அதிகமாக காதலிக்கிறான், ரொம்ப நல்லவன்ப்பா என்றாள். ஓ அப்படியா, அவன் உன்னை காதலிக்கிறானா இல்லை உன் உடம்பை காதலிக்கிறானா என்று டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சரி, இப்போ அவனை வர சொல்லு. இந்தா உன் ஃபோனை நான் கொண்டு வந்திருக்கேன், அவனை கூப்பிடு என்றார் அப்பா. அப்பா என்னப்பா இது, ஏன் இப்படி ஒரு சந்தேகம்? அவன் என் மனசை தான்ப்பா காதலிக்கிறான், உடம்பை இல்லை என்றாள் பயோஜா. சரி, அப்படியே வைத்துக்கொள்வோம் பயோஜா. இப்ப நீ அவன்கிட்ட ஹோட்டல்ல ரூம் போடலாமா என்று கேள். உண்மையா அவன் உன்னை நேசித்தால் அது வேண்டாம் என்பான். உன் உடம்புதான் வேண்டுமென்றால் உடனே ஓகே சொல்லி வருவான். அப்ப எது உண்மையான காதல் என்பதை புரிந்து கொள்வாய், சரியா என்றார் அப்பா. ம் சரிப்பா, நீங்க ஏமாறத்தான் போறீங்க, அவன் ரொம்ப நல்லவன்ப்பா, பொறுத்திருந்து பாருங்க, வண்டியை ஓரமா நிறுத்துங்கப்பா, நான் கால் பண்றேன் என்று சொல்லிக்கொண்டே அவனுக்கு பயோஜா கால் செய்தாள். அப்போது அவனிடம் பேசிய பயோஜா தந்தை சொன்னது போலவே கேட்டாள். அதற்கு அவன் சொன்ன பதில் பயோஜாவை ஒரு கணம் உலுக்கி போட்டது. ஏ பயோஜா, நீயா இப்படி பேசுற? என்னை விட உனக்கு தான் அவசரம் போல. நான் முதல் நாளே கேட்கணும் என்று தான் நினைச்சேன், ஆனா நீ ஒத்துக்கொள்ள மாட்டாய் என்று இவ்வளவு நாளும் பொறுமையா இருந்தேன். இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் என்று கூறினான். அவன் இவ்வாறு சொல்ல சொல்ல பயோஜாவுக்கு தலையே சுற்றியது. ஆனாலும் சமாளித்து கொண்டு அவனை திட்டினாள். அடே பொறுக்கி, அப்போ நீ என் மனசை காதலிக்கல, என் உடம்ப தான் ஆசைப்பட்டு இருக்கிற. நீ எல்லாம் நல்லவன்னு நம்பின பாரு. சீ, இனிமே அந்த பக்கம் வராத, வந்தா நானே உன்னை கொலை செஞ்சிருவேன். சீ நாயே, வைடா போன என்று கத்தினாள் பயோஜா. அவன் போனை துண்டிப்பதற்குள் அவனை துண்டித்து விட்ட பயோஜாவின் கண்கள் தந்தையை கண்ணீருடன் நோக்கியது. அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, நீங்க சொன்னது சரிதான்ப்பா, நான் தான் ஏமாற பார்த்தேன். இனிமே எனக்கு அவனும் வேண்டாம், இந்த ஃபோனும் வேண்டாம், எனக்கு படிப்பு தான் முக்கியம்ப்பா, நான் இனிமே நல்லா படிக்க போறேன்ப்பா என்று சொல்லிக்கொண்டே தந்தையின் கையில் அலைபேசியை கொடுத்துவிட்டு தந்தையை கட்டி அழத் தொடங்கினாள் பயோஜா. அவளின் காதலை எதிர்த்து அவளை சாகவோ ஓடவோ விடாமல் அவளுக்கு எது காதல் என்பதை புரிய வைத்து அவளை திருத்திய மகிழ்வில் ஆனந்த கண்ணீருடன் மகளின் முதுகை ஆறுதலாக தட்டி கொடுத்தான் ரவி. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.